Hi guys. So இந்த செஷன் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டேட்டா ஸ்டோரில் ஆல்ரெடி மேப் ஆகி ESX host பற்றி பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு இந்த டேட்டா ஸ்டோரில் இந்த ESXiல ரெண்டு டேட்டா ஸ்டோர் மேப் ஆயிருக்கு. பட் இந்த ESX 02ல ஒரே ஒரு டேட்டா ஸ்டோர் தான் மேப் ஆயிருக்கு. ஸோ நம்ம டாஸ்க் என்ன அப்படின்னா,
பிரதர், எக்கோ அடிக்கு பிரதர், உங்க வாய்ஸ் எக்கோ அடிக்குது.
இல்லைங்க, என் வாய்ஸ்ல வேற யாரோ ஆன் பண்ணிருக்காங்க, மியூட் பண்ணுங்க.
அப்புறம் பிரேக் ஆகுது.
ஓகே, ஸோ 02 அப்படிங்கிற ESXi ஹோஸ்ட்ல ஒரே ஒரு டேட்டா ஸ்டோர் தான் மேப் ஆயிருக்கு. 01ல ஒரு டேட்டா ஸ்டோர் மேப், ரெண்டு டேட்டா ஸ்டோர் மேப் ஆயிருக்கு.
சரி ப்ரோ, சரி ப்ரோ.
இப்போ
நீங்க இப்போ செக்ஷன் நீங்க எல்லாம் ஃபுல்லா முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் டவுட் கேட்க சொல்லுங்க ப்ரோ.
சொல்லுங்க.
ஏன்னா நடுவு நடுவுல டவுட் கேட்டா ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகுது எல்லாருமே. அதனால டவுட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைம் வச்சுங்க.
அப்படியா?
நீங்க கிளாஸ் ஃபுல்லா இது பண்ணுங்க, ஓகேங்களா?
ஓகே
ஆமா, நடுவில் நடுவில் வேணாம லாஸ்ட் செக்ஷன்ல கொஞ்சம் டவுட் கேட்கற மாதிரி வச்சுக்கலாம் எல்லாரும், ஓகேங்களா?
guys, everyone okay right? இந்த இதுக்கு ஓகே, டைம்க்கு ஓகேவா?
Okay bro.
Okay.
Fine, okay, yeah, let's do it.
ஏன்னா ஒரு கொஸ்டின் கேட்க. Okay okay.
Fine. So இன்னைக்கு நம்ம பார்க்க போற செஷன் வந்துட்டு எக்ஸிஸ்டிங்கா இருக்கிற ஒரு டேட்டா ஸ்டோரை இன்னொரு ESXக்கு எப்படி மேப் பண்றது, how to map data store on ESXi host. இப்போ இந்த ESXi 01ல prod 01 prod 02 அப்படின்னு ரெண்டு ESXi ரெண்டு டேட்டா ஸ்டோருக்கு மேப் ஆயிருக்கு. ESX 02ல ஒரு டேட்டா ஸ்டோர் தான் மேப் ஆயிருக்கு. இப்போ நம்மளோட மோட்டோ என்னன்னா, இந்த 02 அப்படிங்கிற ஒரு இதுல வந்துட்டு நம்ம டேட்டா ஸ்டோர் வந்து மேப் பண்ணணும். இதுதான் நம்மளோட வந்து மோட்டோ. ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, what is the process to map existing data store? இப்போ ஆல்ரெடி டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்ணியாச்சு, ஓகேங்களா? டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்ணியாச்சு. இப்போ எக்ஸிஸ்டிங் டேட்டா ஸ்டோரை நம்ம ஆட் பண்ணிருக்க ESXல மேப் பண்றது எப்படி? ஸோ அதுக்கு நம்ம ஸ்டோரேஜ் டீமுக்கு தான் மெயில் பண்ணணும், சரியா? ஸ்டோரேஜ் டீமுக்கு மெயில் பண்ணணும். Please map below ESXi host on below data store, please refer the below details. இப்போ எந்த டேட்டா ஸ்டோரை மேப் பண்றீங்களோ அந்த டேட்டா ஸ்டோர் நேம் கொடுக்கணும், ஓகேங்களா? அண்ட் அந்த டேட்டா ஸ்டோருக்கு ஒரு ஐடி இருக்கும், NAA ஐடின்னு ஒரு ஐடி இருக்கும், அதை கொடுக்கணும். எந்த ஹோஸ்ட்டை மேப் பண்றீங்களோ அந்த ஹோஸ்டோட WWNN number and WWPN number, இந்த ரெண்டும் கொடுக்கணும், ஓகேங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, how to map the data store. ஒரு டேட்டா ஸ்டோரை மேப் பண்றதுக்கு நீங்க ஸ்டோரேஜ் டீம்கிட்ட ESXiயோட நேம் கொடுக்கணும், அந்த ESXiயோட WWNN number or WWPN number கொடுக்கணும். அது எங்க வியூ பண்ணலாம் அப்படின்னா, நீங்க அந்த ESXi select பண்ணிட்டு கான்ஃபிகர் போனீங்கன்னா ஸ்டோரேஜ் அடாப்டர் இருக்கும். ஸ்டோரேஜ் அடாப்டர்ல இந்த ஆன்லைன்ல எந்த அடாப்டர் இருக்கோ அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல தெரியும். ஸோ நம்ம இப்போ ஐஸ்கசி வச்சிருக்கிறதால IQN number கொடுக்கணும். சப்போஸ் நீங்க வந்து எஃப்சிசான் வச்சிருந்தீங்க அப்படின்னா WWNN number PN number கொடுக்கலாம். ஐஸ்கசி வச்சிருந்தீங்க அப்படின்னா IQN number நீங்க வந்து கொடுக்கணும், சரியா?
அண்ட் அனதர் திங், எந்த டேட்டா ஸ்டோரை மேப் பண்றீங்களோ அந்த டேட்டா ஸ்டோரோட NAAID note பண்ணிக்கோங்க. NAAID is a new network address authority identifier, NAAID. அதை எப்படி பார்க்கறது? உதாரணத்துக்கு எந்த டேட்டா ஸ்டோரை மேப் பண்ண போறோம்? 02 அப்படிங்கிற டேட்டா ஸ்டோரை மேப் பண்ண போறோம். சரியா? இந்த டேட்டா ஸ்டோரை மேப் பண்ண போறோம். அப்போ இந்த டேட்டா ஸ்டோரை செலக்ட் பண்ணிட்டு கன்ஃபிகர் போனீங்கன்னா டிவைஸ் பேக்கிங் ஒரு ஆப்ஷன் இருக்கும். கேஸ் நோட் பண்ணிக்கோங்க. How to find NAAID. ஒரு டேட்டா ஸ்டோரோட NAID எப்படி ஃபைண்ட் பண்றது? What is NAID அப்படின்னா, நம்ம டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்றப்ப லன் அலோகேட் பண்றாங்க இல்லையா ஸ்டோரேஜ் டீம், அந்த ஸ்டோரேஜ் டீம் அலோகேட் பண்ற லன்னோட ஐடி தான் இந்த NAAID. Note பண்ணிக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த ஐடி கொடுத்தாதான் அவங்களால மேப் பண்ண முடியும், ஸ்டோரேஜ் டீமால மேப் பண்ண முடியும். அதர்வைஸ் அவங்க மேப் பண்ணிக்கிட மாட்டாங்க. புரியுதா? So whenever the storage team allocate the LUN, the NAAID will be generated. அது ஒன் டைம் தான் ஜென்ரேட் ஆகும். ஸ்டாண்டர்டா இதே NAID தான் இருக்கும். அப்ப இந்த NAID நம்ம கொடுக்கணும். இங்க போட்டுருக்கு பாத்தீங்களா NAA அப்படின்னு. ஐஸ்கசி டேட்டா ஸ்டோரா இருந்தாலும் சரி, எஃப்சிசான் டேட்டா ஸ்டோரா இருந்தாலும் சரி, இந்த NAID வந்து காமன். இது ஒரு யூனிக் ஐடி. அந்த டேட்டா ஸ்டோருக்கு இருக்கிற லன்னோட யூனிக் ஐடி, இந்த ஐடி கொடுக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் எந்த ESXi map பண்றீங்களோ அந்த ESXiயோட WWN number, PN number கொடுக்கணும், ஆர் IQN number கொடுக்கணும். அதுக்கப்புறம் எந்த டேட்டா ஸ்டோர் மேப் பண்றீங்களோ அந்த டேட்டா ஸ்டோரோட NAAID கொடுக்கணும். So NAID you can find it on configure. இதை நோட் பண்ணிக்கோங்க. கான்ஃபிகர்ல இல்லை இந்த ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. கான்ஃபிகர்ல டிவைஸ் பேக்கிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை நான் கூட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு இப்போ அனுப்புறேன். ஸோ கான்ஃபிகர்ல டிவைஸ் பேக்கிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த டிவைஸ் பேக்கிங்ல டேட்டா ஸ்டோர் செலக்ட் பண்ணிட்டு கான்ஃபிகர் போனீங்கன்னா டிவைஸ் பேக்கிங் இருக்கும். டிவைஸ் பேக்கிங்ல இதை செலக்ட் பண்ணீங்கன்னா you can find NAID. So நான் பிங் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம், இந்த ஐடி கொடுக்கணும். அப்போ நீங்கள் மெயில் கம்போஸ் பண்ணுறப்பய storage team please map below ESXi and host data store, please refer the play data store. So ESXi name, WN name, WMPN name and எந்தெந்த டேட்டா ஸ்டோர் மேப் பண்ணுறீங்க. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு டேட்டா ஸ்டோர் மேப் பண்ணி அந்த ரெண்டு டேட்டா ஸ்டோர் NAID கொடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டு டேட்டா ஸ்டோர் மேப் பண்ணிருக்கேன். டேட்டா ஸ்டோர் 01 மேப் பண்ணியிருக்கேன், 02 மேப் பண்ணுறேன்னா அந்த ரெண்டோட NAID கொடுக்கணும். ரெண்டுக்குமே NAID வேற வேற ஐடி இருக்கும். சரிங்களா?
அப்புறம் ESXi 02ல வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கசி கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதனால IQN number கொடுக்குறோம். கொடுத்துட்டு மேப் பண்ணிட்டோம். மேப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேப் பண்ணிடுவாங்க. ஒன்ஸ் மேப் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க ஒரு மெயில் பண்ணுவாங்க. We have map the LUN below mention host அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மெயில் பண்ணுவாங்க. மெயில் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, லன்னை மேப் பண்ணிடுவாங்க. மேப் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ESXi ஹோஸ்ட்டை ரைட் கிளிக் பண்ணி ஸ்கேன் ஸ்டோரேஜ்னு கொடுக்கணும். ஸ்டோரேஜில் போயிட்டு ரீஸ்கேன் ஸ்டோரேஜ் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரீஸ்கேன் பண்ணவான்னு கேட்கும். இது ரீஸ்கேன் பண்ணுறதுனால எந்த ஒரு இம்பாக்டும் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. You can rescan. So இதை ஓகே கொடுங்க. ரீஸ்கேன் ஆகும். டாஸ்கில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ரீசன்ட் டாஸ்கில் ரீஸ்கேன் ஆகும். ஸோ ஒன்ஸ் ரீஸ்கேன் ஆனதுக்கப்புறமா இந்த டேட்டா ஸ்டோர் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டேட்டா ஸ்டோர் விசிபிள் ஆயிரும். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த டேட்டா ஸ்டோர் 01 மட்டும் தான் இதில் இருந்தது, 2 இல்லை. ஸோ now இப்போ என்னோட ESXi 01ல ரெண்டு டேட்டா ஸ்டோர் மேப் ஆயிருக்கு, 02ல ரெண்டு டேட்டா ஸ்டோர் மேப் ஆயிருக்கு. புரிஞ்சுதா? இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க கைஸ்.
இந்த மாதிரி கேளுங்க ப்ரோ.
எனி டவுட்ஸ் இதுல? இப்போ நான் சொன்னதுதான் same process applicable for production. உங்களோட ப்ராஜெக்ட்ல ப்ரொடக்ஷன்ல இப்போ நான் என்ன பண்ணணும் இதுதான் அப்ளிகபிள் ஆகும். இது ஒரு L2ஓட one of the regular activity.
ஆ.
Data ஸ்டோரை map பண்ணுறது, டேட்டா ஸ்டோரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது, நியூ டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு L2ஓட டே டு டே ஆக்டிவிட்டிஸ். இது இன்டர்வியூ கொஸ்டின் கூட. How to ஒரு டேட்டா ஸ்டோர் என்ஐடினா என்னன்னு கேட்பாங்க, அதை எப்படி மேப் பண்ணுறதுன்னு கேட்பாங்க. இதுதான் ப்ராசஸ். மேப் பண்ணுறதுக்கு இதுதான் ப்ராசஸ். ஓகே, ஸோ ஓகே, டவுட்ஸ் இல்லாட்டி நெக்ஸ்ட் போகிறேன் நான். ஃபைன்.
தெரியும். இந்த NAID வந்து டேட்டா ஸ்டோரை இன்க்ரீஸ் பண்ணும்போது மட்டும்தான் கொடுக்கணுமா? புது டேட்டா கிரியேட் பண்ணும்போது தேவைப்படாதுங்களா?
இல்லை, புது டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்ணுறப்ப நம்ம அவங்க என்ஐடி வந்து அவங்க தான் கொடுப்பாங்க, அது தேவையில்ல. நீங்கள் இந்த டேட்டா ஸ்டோரை மேப் பண்ணாலோ இல்லை இந்த டேட்டா ஸ்டோரை கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணாலோ நீங்கள் என்ஐடி கொடுக்கணும்.
இன்க்ரீஸ் அவங்க மேப் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம எப்படி இன்க்ரீஸ் பண்றது?
நான் சொல்கிறேன், அது இதுக்கு அடுத்து சொல்கிறேன். இது உங்களுக்கு புரிஞ்சுதா?
ஓகே. ஆ ஓகே தெரியும்.
அந்த லன் வாங்கும்போது அந்த ஐடி வரும்ல ப்ரோ?
இது ஓகே தானே? நெக்ஸ்ட், லன் ஜென்ரேட் பண்றப்ப அவங்களே அந்த ஐடி என்ஐடி கொடுத்துருவாங்க.
குடுத்துருவாங்க. அத வந்து நம்ம மெயில் பண்ணணும்.
இல்லை நம்மளே என்ஐடி பார்த்துக்கலாம்.
ஓகே. இப்ப நம்மளோட வேலை வந்து இந்த மேப்பிங் பண்றதுக்கான டீட்டெயில்ஸ அவங்க மெயில் பண்ணணும்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரே நிமிஷம் இருங்க. இப்போ நான் நியூ டேட்டா ஸ்டோர் ஒன்று கிரியேட் பண்ண வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் நியூ டேட்டா ஸ்டோர் ஒன்று கிரியேட் பண்ணுறேன்னா ஆல்ரெடி நான் ஒன்று ரிக்வஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். நியூ டேட்டா ஸ்டோர் கொடுக்குறப்ப ஸோ இதுதான் என்ஐடி, இப்படி தான் வரும். நியூ ஒரு டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்ணுறப்ப அது என்ஐடி இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும். அதாவது நியூவா ஒரு லன்னு வந்து அலோகேட் பண்றப்ப அந்த லன்னுக்கான என்ஐடி வந்து ஜென்ரேட் ஆகும். இது ஒரு யூனிக் ஐடி. இந்த ஐடியை வச்சு தான் நம்ம டேட்டா ஸ்டோரை வந்து ஐடென்டிஃபை பண்ணுவோம். சரிங்களா? இதுதான் என்ஐடி. ஒரு லன்னு கிரியேட் பண்றப்ப உங்களுக்கு, ஒரு டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்றப்ப உங்களுக்கு தெரியும் என்ஐடி என்னன்னு சொல்லிட்டு. அல்லது நீங்க வந்து கூட பார்த்துக்கலாம். டேட்டா ஸ்டோர் இந்த பார்க்கணும், பேக் டிவைஸ் பேக்கிங்ல வந்து பார்த்துக்கலாம்.
ப்ரோ டவுட் ப்ரோ எனக்கு. இப்போ மெயில் அனுப்பணும்னு சொல்றீங்களா ப்ரோ? மெயில் அனுப்பன உடனே அவங்க இப்போ உடனே உங்களுக்கு கிரியேட் ஆயிடுச்சு இதுல. அப்போ நமக்கு மெயில் அனுப்பும்போது அது டைம் எவ்வளோ டேக் ஆகும்? அவங்க சைட்ல இருந்து ஏதாவது டைம் எடுப்பாங்களா? என்னது அது?
கண்டிப்பா டைம் எடுத்துப்பாங்க. It's process தான் அது. அவங்க ப்ரோட்டோகால்.
ப்ராசஸ் ஆகும். ஓ!
இப்போ ஸ்டோரேஜ் மெயில் பண்ணி டிக்கெட் ரைஸ் பண்ணுவோம்.
டிக்கெட் டிக்கெட் மாரி.
அவங்க ஃப்ரீயான, நீங்க அர்ஜென்ட் ரெக்வஸ்ட்னா உடனே பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம கேட்கலாம். இல்லை அப்படின்னா அவங்க எப்போ ஃப்ரீயா இருக்காங்களோ அந்த டைம்ல பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா ஸ்டோரேஜ் டீம் கால் பண்ணி எனக்கு உடனே பண்ணி கொடுங்க நீங்க கேட்கலாம். அது உங்களோட இன்டர்னல் கம்யூனிகேஷன் பொறுத்து. ஓகேவா?
Okay bro.
நான் நெக்ஸ்ட் செஷன் போகிறேன்.